இங்கே பாருங்கள், இது எங்கள் வீட்டு இட்லி மாவு எவ்வளோ சாஃப்டாக அரைச்சிருக்கேன்னு பாருங்கள். மாவு நல்லா பொங்கி இருந்திருக்கு. மாவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பாஞ்சியாக இருக்குது. நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும் பார்த்துங்க. இட்லி ஊற்றினாலும் நல்லா பாஞ்சாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த சட்டியில் இருக்கிற மாவையும் பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள், புசு புசுன்னு. இதே மாதிரியே இட்லியும் வரும். நீங்கள் இந்த மாதிரி மாவு வேணும்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இட்லி மாவுக்கு அரிசி அளந்துக்கலாம். அரிசி வந்து இட்லி அரிசியை வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி குண்டு அரிசியாக. இது நல்ல மாவு கணுசமாக இருக்கும். இந்த அரிசி வெள்ளை உளுந்து, இது வந்து மாவு ஜவ்வரிசி. வாங்க எப்படி அளந்துக்கலாம்னு பார்க்கலாம். எந்த கப்புலனாலும் உங்களுக்கு தேவையானதை அளந்துக்குங்க. நான் இந்த கப்பில் அளந்துக்க போகிறேன். இதில் வந்து நம்ம அஞ்சு கப்பு அரிசி அளந்துக்க போகிறோம். அரிசி அள்ளும்போது நிறையா இல்லாமல் இப்படி தலை தப்பாக அள்ளினீங்கன்னா, இந்த அளவுக்கு மட்டம் அள்ளினீங்கன்னா அஞ்சு கப்பு எடுத்துக்கணும். நாலு கப்பு அரிசி ஒரு பக்க பங்கு உளுந்து போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி நான் போடுற மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாகவே வரும். இப்போ அஞ்சு கப்பு போட்டிருக்கோம். இப்போ இதிலே வந்து மாவு ஜவ்வரிசி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு போதும். இந்த அளவு இது அரிசியிலே ஊற வச்சிடலாம். இது வந்து ஆப்ஷன் தான், வேணாட்டா தவிர்த்துக்கலாம். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். முதல்ல கழுவிட்டு ஊற வைங்க. இப்போ நம்ம இதே கப்பில் வந்து உளுந்து அளந்துக்கலாம். உளுந்து வந்து எப்படி அளக்கணும்னா, இது வந்து ஃபுல்லாக அளக்கணும். இந்த கப்பு ஃபுல்லாக இங்கே பாருங்கள், இதுதான் அளவு. நம்ம அஞ்சு கப்பு வந்து அரிசி வந்து இப்படி மட்டமாக எடுத்தோம். ஒரு கப்பு உளுந்தை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துங்க, போதும். இதை நம்ம தனியாக ஊற வச்சுக்கலாம். இதையும் நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. இப்போ இந்த அரிசியும் இந்த உளுந்து வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மாவாட்டிக்கலாம். நம்ம இட்லி அரிசி ஒரு மூணு மணி நேரம் ஊறி பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இதை நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியோடய நான் போடுறேன். கிரைண்டரை ஓட விட்டே போடுவோம்.
நல்லா இப்படி எடுத்து விட்டுட்டு ஆட்டுங்க மாவை. இப்போ பாருங்கள், அரிசி எந்த அளவுக்கு ஆட்டுப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், லேசாக வந்து கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். இதுதான் பக்குவம். நல்லா நைஸாக அரைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், லேசாக ரவை மாதிரி தெரியும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம தோண்டிக்கலாம். தோண்டிட்டு அடுத்து உளுந்தை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து நான் அரிசி தான் போடுவேன், அப்புறம் தான் உளுந்தை போட்டு ஆட்டுவேன். இப்போ தோண்டிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம அள்ளிக்கலாம். கையாலே அள்ளிக்கிறேன். இப்போ இதை சாய்ச்சுனா விடலாம். எங்கள் மிஷினில் வந்து இப்படி சாய்ச்சிக்கலாம், வசதி இருக்குது. இப்படி சாய்ச்சி விட்டால் கூட நம்மளுக்கு விழுந்துக்கிறோம். பாருங்கள், அரிசியை தோண்டியாச்சு. அடுத்து வந்து இதே கிரைண்டரில் வந்து அப்படியே வந்து நம்ம உளுந்து போட்டுக்கலாம். கிரைண்டரை ஓட விட்டே நான் போடுறேன். தண்ணி வந்து பார்த்து ஊற்றுங்க. இப்போ உளுந்து பாருங்கள், நல்லா ஒரு ஒரு கிளாஸ் தான் போட்டிருந்தோம். எவ்வளோ மாவு இருக்குது பாருங்கள், நல்லா ஆட்டு போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக மெந்து மெந்துன்னு இருக்குது உளுந்து. சாஃப்டாக ஆட்டு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தோண்டிக்கலாம். அள்ளி போடும்போது கூட பாருங்கள், சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள். நல்லா மெந்து மெந்துன்னு ஆட்டு போட்டிருக்கு.
இப்போ அரிசியும் உளுந்து நம்ம மாதிரி தோண்டி வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் வந்து கல்லுப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுக்கலாம். கல்லுப்பு வந்து இந்த அளவுக்கு போடுறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதை கையால் பிணையும் போது தான் சரியாக வரும். கரண்டியில் பிணைஞ்சிங்கன்னா ஒன்று போல் வகாது. இதை வந்து நல்லா சேர்த்து இந்த மாதிரி பிணைங்க. மாவெல்லாம் நல்லா உளுந்தும் அரிசியும் நல்லா சேர்த்து பிணையணும், ஒன்று போல். மாவு வந்து ரெண்டுமே இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சு வச்சிட்டோம். இதை வந்து பாதி மாவு வந்து இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றிக்க போகிறேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். எதுக்காக இன்னொரு பாத்திரத்தில் மாற்றினேன்னா மாவு நிறைய இருந்துச்சுன்னா கீழே பொங்கி தட்ட சான்ஸ் இருக்குது. அதனால் ரெண்டு பாத்திரமாக நான் பகிர்ந்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், மாவு வந்து எந்த அளவுக்கு பொங்கியிருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சட்டியில் மாற்றி வச்சுருக்கோம். இப்போ இதுவும் நல்லா பொங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், மாவு நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இப்போ இட்லி ஊற்றும் போது என்ன பண்ணணும்னா, இந்த மாவை வந்து கிண்டக்கூடாது. இட்லி வந்து இந்த இப்படி எடுத்து அப்படியே இட்லி ஊற்றிடணும். அப்போ தான் வந்து புசு புசுன்னு இருக்கும். இட்லி மாவை எல்லோரும் இப்படி இப்படி பண்ணுவாங்க. அதை அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் மாவுக்கு வந்து ஊற்றணுன்னா நீங்கள் அதை அப்படியே எடுத்து ஊற்றுங்க, சாஃப்டாக இருக்கும். இப்படியே எடுத்து இட்லி ஊற்றுங்க.
லேசாக தண்ணியை லேசாக தெளிச்சுக்குங்க. ஆவி பறக்க இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.